PG TRB எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2 வகுப்பறையில் அரசு ஆசிரியராக பணியில் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கனவு இருக்குது அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. நியூ சிலபஸை நம்ம எப்படி படித்தோம், எப்படி ஃபோக்கஸாக இருந்தோம் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். So first of all zoology major அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. பாட்னி அப்படின்னா பாட்னி, ஜியாகிரபினா ஜியாகிரபி, ஓகேவா? இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PG TRB எல்லா பாடத்துக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் PG TRB எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2 வகுப்பறையில் அரசு ஆசிரியராக பணியில் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கனவு இருக்குது அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த PG TRB எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி அப்டேட்டாக இருக்கீங்க, அப்டேட்டாக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து இந்த எக்ஸாமில் நல்ல மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் சிலபஸ் என்ன, same time previous year question வந்து ஏன் படிக்கணும், பேசிக்கான டேட்டா வந்து ஏன் படிக்கணும் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதை ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பில் நியூ சிலபஸை நம்ம எப்படி படித்தோம், எப்படி ஃபோக்கஸாக இருந்தோம் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸை வந்து நல்லா பார்க்கணும். சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். இது வந்து சிலபஸ். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதை பார்க்கும்போது மட்டும்தான் 2019ல இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்போ 2025ல வந்து இதை விட டஃபாக கேட்பாங்க, ஸோ நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நமக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் PG plus BEd படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது அகைன் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, ப்ரிப்பரேஷன் பண்ண வாரீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாட புத்தகத்தை வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜி மேஜர் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. பாட்னி அப்படின்னா பாட்னி, ஜியாகிரபினா ஜியாகிரபி, ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிற வார்த்தை, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னால் டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது, ஆனால் நான் புக்கை எடுத்து படிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் படிக்கிற எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியாது. பட் யாரெல்லாம் வந்து படிக்கிற டைமும் அதே மாதிரி படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் சும்மா புக்கை மட்டும் எடுத்து படிக்காமல் ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து ஒரு ப்ராப்பரான டெஸ்ட்டை நீங்கள் டெஸ்ட் பேஜாக போட்டு பார்க்குற பட்சத்தில் ஈஸியாக வந்து உங்களால் ஒரு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா எக்ஸாம் டியூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஹவர்ஸ் இருக்குது. அந்த 3 ஹவர்ஸில் 150 வினாக்கள் வந்து நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது எல்லா வினாக்களுமே வந்து ஈஸியாலாம் வந்து இருக்காது. ஒரு கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கும், அடுத்து ஒரு 20 கொஸ்டின் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அடுத்து ஒரு 30 கொஸ்டின் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். நம்ம எவ்வளவு தான் நல்லா படித்தாலுமே ஒரிஜினல் எக்ஸாமில் நம்ம கொஸ்டின் முன்னாடி போய் உட்காரும் போது மட்டும்தான் இது நம்ம படிச்சிருக்கோம் படிக்கல அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களால மட்டும்தான் ஒரு கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணணும், எவ்வளோ டைம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியுமே தவிர சும்மா படிச்சுட்டு அங்கே போய் நம்ம கொஸ்டினை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே வந்து தெரியாது. ஓகே, அதனால படிக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெஸ்ட் மட்டும்தான் உங்களை ஒரு முழு அரசு ஆசிரியராக்கும். சேம் டைம் எக்ஸாமில் ஒரு நல்ல மார்க் வந்து எடுக்க வைக்கும். ஓகேவா, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PG TRB எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும், English மீடியம்னா English மீடியம் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வு, same time major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி ஓவரால் எல்லா டெஸ்ட்டுமே வந்து நம்முடைய டெஸ்ட் சீரீஸில் வந்து கவர் ஆயிரும். ஓகேவா, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டிகிரி லெவல் வரும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. ஆக்சுவலாக வந்து சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அதே மாதிரி நிறைய ஒரு சிலர் வந்து சார் மார்க்கெட்டில் வந்து இந்த புக்கு கிடைக்கி இதை வாங்கி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜி மேஜரில் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்குது அப்படின்னா அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ பேசிக்ல இருந்து என்ன இருக்குது அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து மார்க்கு கெயின் ஆகும். ஓகேவா, அதை விட்டுட்டு நான் வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு புக்கை மட்டும்தான் படிப்பேன், அதை படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்கு தகுந்த மாதிரி டேட்டாவை நம்ம கலெக்ஷன் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து படிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் 100 புக்கு படிக்க வேண்டாம், 1000 புக்கு படிக்க வேண்டாம், ஒரே புக்கை நீங்கள் 100 டைம் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அந்த புக்கில் அப்படி இருக்குது, இந்த புக்கில் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மனசு அலைப்பாய விடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்மளால நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. அதையெல்லாம் தாண்டி ஒரு டாபிக் இருக்குது, இப்போ டிஎன்ஏ ஆர்என்ஏ ஜெனடிக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்கான டேட்டா எந்த புத்தகத்தில் இருக்கோ அதை நம்ம ரிப்பீட்டடாக வந்து படிக்கும்போது அதை நம்ம நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்க முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்டேட்டான மெட்டீரியல் தான் வந்து உங்களுக்கு கை கொடுக்குமே தவிர 2015 மெட்டீரியலோ 2019 மெட்டீரியலோ 2017 மெட்டீரியலோ வந்து உங்களுக்கு கை கொடுக்காது. ஏன் அப்படின்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எல்லா பாடத்துக்குமே வந்து மேக்சிமம் வந்து நிறையாவே அப்டேட் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து 2010 படித்தேன், என்கிட்ட அந்த புக்கு தான் இருக்குது, நான் அதை பார்த்து படித்து பாஸ் ஆகும் அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். Okay, so same time first ஒரு காலகட்டத்தில் வந்து போட்டித் தேர்வுக்குன்னு சொல்லி எந்த விதமான ஒரு மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்காது. சேம் டைம் ஒரு பர்டிகுலராக ஒன்று இருக்கும், அதை மட்டும்தான் படித்தோம் பாஸ் பண்ணோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவிட்டியாக இருக்குது, நிறைய நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பரான நோட்ஸை நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாகவே வந்து சிலபஸை பேஸ் பண்ணி ப்ராப்பரான நோட்ஸ் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணுறோம். அதை நீங்கள் படிக்கிற பட்சத்தில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எக்ஸாம் ஃபெயில் ஆனவங்க, சேம் டைம் அட்டம்ப்டே கொடுக்காதவங்க அவங்கள்ட்ட போய் இந்த எக்ஸாமை பற்றி கேட்காதீங்க. ஆல்ரெடி இந்த எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டீச்சர்ஸ் கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்கும்போது மட்டும்தான் அவங்க உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. சேம் டைம் இது படிங்க, இது படிக்காதீங்க, சிலபஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களை நல்லாவே வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கூட வார்த்தை என்ன அப்படின்னா, என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஆள்கிட்ட போய் நீங்கள் ஒன்று கேட்டீங்க அப்படின்னா அவங்க நம்மளை டாமினேட் மட்டும்தான் பண்ணுவாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, சக்ஸஸ் உள்ளவங்க அவங்க கிட்ட போய் கேட்கும்போது மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு வந்து ஒரு சிறந்த வழிகாட்டுதல் வந்து பண்ணுவாங்க. இது வந்து must importance. Okay, same time சிலபஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். அதே மாதிரி படிக்கிற எல்லாருமே, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. யாரெல்லாம் வந்து நல்லா படிக்காங்களோ, அவங்க படிக்கிற டாப்பிக்கை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்படி பார்க்கும்போது நீங்கள் சும்மா அப்ளை பண்ணிட்டு எக்ஸாமுக்கு படிக்க அப்படின்னு படிக்காமல் ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணி பாருங்க. அதே மாதிரி நிறைய நோட்ஸை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் ஒரே நோட்ஸை நிறைய டைம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்லாவே வந்து கை கொடுக்கும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். English மீடியம்னா English மீடியம், தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சிலபஸ் வைஸ் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.